Mannar, shaped by wind and sea. For generations, its people have lived to the rhythm of nature, fishing, farming, and raising families along a fragile coast. Today, the same winds that sustain their lives are being harnessed for power. With these towers of progress comes a question. What will it cost the land and the people who call it home? This is one of Sri Lanka's most vulnerable regions, part of an internationally recognized biodiversity hotspot, renowned for migratory birds and rich marine life, and bound by cultural ties that connect generations to coast and lagoon. The civil war left deep scars here. Mannar saw significant internal and external displacement, and while resettlement began in the post-war years, it remained incomplete in many areas. Yet rather than being carefully safeguarded, Mannar is increasingly treated as a testing ground for large-scale projects that risk prioritizing profit over people. If development is to endure, it must center local consent, protect ecosystems, and honor communities who have weathered this coast for generations.
Mannar Island has been at the center of much discussion in the past years and months, particularly for what lies beneath the soil of the island and the development opportunities that Mannar Island presents. However, these discussions have completely ignored the over sixty-six thousand population that calls Mannar their home. It has excluded their histories, their livelihood, and their connection to the land. Communities have continuously asked the people of power as to why they have been left in the dark with regard to these discussions and why they are not considered in the decision-making process on their land, which is their home.
நான் இந்த மன்னார் மாவட்டத்திலே மன்னார் தீவில் இந்த கிராமத்திலிருந்து பேசுகின்றேன். இந்த கடல் தொழில் செய்கின்ற ஒருவனாக, இந்த கடற்தொழிலை நம்பி வாழுகின்ற ஒரு நபராக இன்று இந்த இடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த காற்றாலை மின்சாரத்தினால் இந்த மன்னார் தீவுக்கு என்ன பிரயோசனம் என்று சொன்னால், இந்த இங்கு இருக்கின்ற எழுபத்தையாயிரம் மக்கள் அழிவுக்கு உட்படுத்தப்படுகின்ற திட்டமாகவே இந்த காற்றாலை மின்சார திட்டமும் இந்த இல்மனைட் மண் திட்டமும் ஏற்படுத்துகின்றது. இன்றைக்கு மக்கள் வீதிகளிலிருந்து போராடி கொண்டிருக்கின்ற நிலைமைகளில் நிலைமை இருக்கின்றது. நாங்கள் காற்றாலை மின்சாரத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இந்த தீவு நூற்றி முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்புடையது. நீளம் முப்பது கிலோமீட்டர் நீளமும் நாலரை கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த பகுதியிலே எழுபத்தையாயிரம் மக்கள் இந்த தீவு பகுதியிலே வாழுகின்றார்கள். மன்னார் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் மக்கள் இருக்கின்றார்கள். அதில் எழுபத்தையாயிரம் மக்கள் இந்த தீவு பகுதியில்தான் கடற்தொழிலை நம்பி வாழ்க்கை நடத்துகின்ற மக்களாகவே இந்த பகுதி இருக்கின்றது. இந்த நிலைமையிலே மன்னார் மாவட்டத்திலே மூவாயிரம் படகுகளை கொண்ட இந்த மீன்பிடி கிராமங்கள் இந்த இதனால் நண்டு, கனவா, இறால் போன்ற ஏற்றுமதி பொருட்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபது கிலோ பட்டால் கூட ஏற்றுமதி வருமானம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபாவுக்கு மேல் வரும். அதே போல இந்த பனை வளத்தை எடுத்துக்கொண்டால் பெண்கள் வாழ்வாதாரத்தை கொண்ட குடும்பங்களில் வருடத்துக்கு ரெண்டு மூன்று லட்சம் வருமானம் பெறக்கூடிய இந்த பனை வளமும் இன்றைக்கு இந்த காற்றாலை மின்சாரத்தினால் அழிவடைந்து போகின்ற நிலைமையிலே இருக்கின்றது. ஏற்கனவே போடப்பட்ட முப்பது காற்றாலை மின்சாரத்தினால் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பனைகள் வெட்டப்பட்டு வடலிகளும் பல ஆயிரக்கணக்காக வெட்டப்பட்டு வெட்டப்பட்டு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த காற்றாலை மின்சாரத்தினால் ஒரு காற்றாலை மின்சாரத்தினால் வர வேண்டிய லாபம் வந்து பதினோரு லட்சம் ஒரு நாளைக்கு. கிட்டத்தட்ட முப்பது காற்றாலை மின்சாரத்தினாலும் மூன்று கோடி மூன்றரை கோடி மட்டும்தான் இதுக்கு வருமானம் வரும். ஆனால் இந்த மீன்பிடியாலே மூவாயிரம் படகுகளுக்கு ஒரு படகுக்கு இருபது கிலோ போட்டால் கூட ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாவுக்கு மேல் ஏற்றுமதி வருமானம் வருகின்றது இந்த அரசாங்கத்துக்கு.
இந்த அடிப்படையிலே எது வருமானம் கூட ஏற்றுமதி வருமானம் தான் நம்ம வருமானம் தான் தேவை என்று சொன்னால் இந்த காற்றாலை மின்சாரம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் கடற்தொழிலாலே மூவாயிரம் போட்டா போட்களாலே இருபத்தையாயிரம் கோடி இருபத்தஞ்சு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வருகின்றது. கடந்த காலத்திலே இந்த காற்றாலை முன் காற்றாலை போடுவதற்கு முன்பு இந்த கடலிலே கரவலைகளுக்கு கூட ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கரவலையில் ஆயிரம் கிலோவுக்கு மேலே பெரிய மீன்கள் படும். இன்றைக்கு இங்கே பா வந்து பார்த்தால் தெரியும், ஒரு கரவலைக்கு இருபது கிலோ முப்பது கிலோ நாற்பது கிலோவுக்கு மேலே படுகுதே இல்லை. உண்மையான காரணம் என்னன்னு சொன்னால் இந்த காற்றாலையின் சத்தம் ஒரு பக்கம், அதென்ற நிழல் ஒரு பக்கம், அதிர்வு ஒரு பக்கம், ஓடைகள் அடைக்கப்பட்ட ஒரு மீன்கள் வளரக்கூடிய நிலைமைகள் எல்லாம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் என்னத்துக்காக இந்த தீவுக்குள் போட்டு மக்களை வருத்துகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இத்தனை காற்றாலை மின்சாரம் போ இவ்வளவு காற்றாலை மின்சாரம் போட்டால் இங்கே இருக்கின்ற எழுபத்தையாயிரம் மக்கள் ஒன்று அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இது அழி அழி அழிவுறும். அரைவாசி பேர் கிட்டத்தட்ட கொஞ்சம் பேர் வெளியே அகதிகளாக போவார்கள், அல்லது இந்த கடலில் தாண்டி சாக வேண்டிய நிலைமை தான் இங்கே மக்களுக்கு ஏற்ப ஏற்படுகின்ற நிலைமையாக இருக்கின்றது. அடுத்தது மணல் அகழ்வு, இல்மனைட் கனிய மணல் அகழ்வு என்று சொல்லி டைட்டானியம் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் என்று சொல்லுகின்ற ஆஸ்திரேலியாவை கொண்ட நிறுவனமானது இந்த இல்மனைட் மண் எடுத்தால் இருபது வருஷத்தில் இந்த தீவு தாழும் என்று அவர்களே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதை மீறி இந்த அரசாங்கம், கடந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கங்களும் அனுமதிகளை கொடுத்து இங்கே மண் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். களவாக போய்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த மணல் எடு எடுப்பார்களாக இருந்தால் இந்த கடல் கரையில பாருங்க, இந்த கரையில இருந்து ஆறு அடி தாளத்துக்கும் நீளம் எழுபத்தைந்து அடி நீளத்துக்கு அதை தோண்டுவார்களாம். தோண்டி எடுத்தால் இந்த கடல் வந்து கடல் மட்டத்தில இருந்து நடுப்பகுதி வந்து ஒரு மீ ஒரு மீட்டர் கீழே தான் இருக்குது. அப்ப இந்த இதை திறந்து விட்டாங்கன்னு சொன்னா இந்த கடல் முழுக்க உடனடியாக அந்த கிராம மட்டத்துக்குள் மக்கள் மக்களுக்குள்ளதான் வரப்போகின்றது. இப்ப இதனால் உண்மையிலேயே மக்கள் வந்து ஒன்று சாகணும் இதுக்குள்ள, இல்லாட்டி நீச்சல் அடிச்சு பழகணும்.
காற்றலை திட்டமானது ஒரு திட்டம் முன்னெடுக்கப்பட்டு முடிவடைந்திருக்கின்றது. இரண்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் நிலையில் இருக்கின்றது. அவற்றை நாங்கள் இந்த மண்ணிலே செய்யக்கூடாது என்று ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கடந்த பதினேழு நாட்களாக செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஏழு ஆறு வருடங்களாக பல கடிதங்கள் ஜனாதிபதிகளுக்கும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் எழுதியிருந்த பொழுதும் எந்த விதமான தகவலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. கடந்த இரண்டு கிழமையாகத்தான் எங்களுக்கு ஒரு சாதகமான அழைப்புதல் அரசிடமிருந்து கிடைக்கப்பட்டது. முதலாவது மீட்டிங் நாங்கள் ஏழாம் தேதி, கடந்த மாதம் ஏழாம் தேதி, இந்த மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் நாங்கள் எரிசக்தி அமைச்சர் மின் மின் எரிசக்தி அமைச்சரோடும் அடுத்தோடு என்வாயரன்மெண்டல் அதாவது சுற்றுச்சூழல் அமைச்சரோடும் ஒரு பிரதி அமைச்சரோடும் நாங்கள் ஒரு அழகான ஒரு நம்பிக்கையான ஒரு கலந்துரையாடல் வைத்திருந்தோம். ஆனால் அந்த கலந்துரையாடலின் முடிவிலே அவர்கள் எங்களுக்கு சொல்லிவிட்டார்கள், எந்த முடிவும் தாங்கள் எடுக்க முடியாது என்று சொல்லி. அந்த முடிவிலே நாங்கள் கேட்டோம், உடனடியாக நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்று. அதற்கு அமைய பதிமூன்றாம் தேதி நாங்கள் மாலை ஜனாதிபதியை அவருடைய மாளிகையில் சந்தித்த பொழுது சில எங்களுடைய விடயங்கள், பிரச்சனைகளை, பாதிப்புகளை எடுத்து சொன்ன பொழுது மிகவும் ஒரு கரிசனையோடு அவர் கேட்டுக்கொண்டார். அத்தோடு அந்த கரிசனையில் கேட்டுக்கொண்டவர் இரண்டு திட்டங்களையும் தாங்கள் மேற்கொள்ளப் போவதாக திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்த பொழுதிலும் இறுதியிலே அவர் ஒரு முடிவெடுத்தார். இரண்டு திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதா நிறுத்தப்படுவதா என்று நாங்கள் தீர்மானிப்பதற்கு ஒரு வார ஒரு வாரத்திற்கு எல்லா வேலைகளும் நிறுத்தப்பட்டு ஒரு நல்ல தரமான ஒரு கண்காணிப்பு விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு கலந்துரையாடல் செய்யப்பட்டு இறுதி முடிவெடுப்பதற்காக இந்த ஒரு மாதம் அளவும் எல்லா வேலைகளும் நிறுத்தப்படும் என்று அந்த இடத்துல உறுதி எங்களுக்கு அளிக்கப்பட்டது. அத்தோடு மண் அகழ்வு திட்டங்கள் முழுமையாக மேற்கொள்ளப்படாது என்பதையும் அந்த இடத்திலே அவர் உறுதி செய்து கொண்டார். அந்த வேளையில நான் அவரோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தினால், தம்பவனி திட்டத்தினாலே ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றி, பத்து பாதிப்புகள் பற்றி, பத்து நடவடிக்கைகள் பற்றி நான் அந்த மீட்டிங் சொன்ன விடயத்தை அவர் சொன்ன பொழுது அவர் உடனடியாக தனக்கு அனுப்பி வைக்கும்படி என்னிடம் கேட்டுக்கொண்டார். அந்த பத்து கருத்துக்கள் நான் முன்வைத்த கருத்துக்கள், ஒன்று, மக்களுடைய காணிகள், அதிகமான காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளது. அது அரச காணிகள், அரச தனியார் காணிகளாகவும் இருக்கிறது. அது மிகவும் ஒரு ஒரு மனித உரிமை மீறல் என்ற வகையில அந்த காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கு முதலாவது. இரண்டாவது, கடற்கரை பகுதிகளும் காணிகளும் அபகரிக்கப்பட்டதனால் மக்களுடைய வாழ்விடங்கள் சுருக்கமடைந்தது சுருங்கடைந்தது மக்களுடைய பரம்பல் தடை செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது, கடற்கரையில் இருந்த பாரிய மரங்கள், கண்ணாம்ப பத்தைகள் அழிக்கப்பட்டதினால் பெருமளவு மண்ணெரிப்பு மண்ண கடற்கரை பகுதிகளிலே ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதனால் சூழல் மாசடைந்து கொண்டிருக்கின்றது. நான்காவது, கடற்கரையில் இருந்த மரங்களும் இயற்கையான பதினாறு மேற் பதினாறுக்கும் மேற்பட்ட ஓடைகளும் கால்வாய்களும் அழிக்கப்பட்டதனால் மின் உற்பத்தி மீன்களின் உற்பத்தி குறைவடைந்து மீனவர்கள் மிகவும் பாதிப்படைக்கு பாதிப்படைந்துள்ளனர். மீன் தொழில் மிகவும் பாதிப்படைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. நான்காவதாக அவர்களுக்கு நான் தெரிவித்தேன். அடுத்ததாவது, இஏ அறிக்கை மக்களுடைய பார்வைக்கு தகுந்த இடங்களில் வைக்கப்படவில்லை.
அதனாலே அது பற்றி மக்களுக்கு முழுமையான கருத்து சென்றடையவில்லை. அதனாலே முழுமையான கருத்துக்கள் மக்களிடமிருந்து பெ-, பெற்றுக்கொள்ளப்படவில்லை. அது மிகவும் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார். அது தெளிவான ஒரு விடயமாக அங்கு சொல்லப்பட்டு ஏற்று-, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆறாவது, அந்த இஏ ரிப்போர்ட்டில் சேர்க்கப்பட்ட கையொப்பங்கள் அனைத்தும் பிழையான வழிகளில் புறப்பட்டு சேர்க்கப்பட்டுள்ளது. அதை அந்த, அந்த வேளையில் அந்த உயர் அதிகாரி ஏற்றுக்கொண்டார் நடந்திருக்கிற அந்த பிழையை. ஏழாவது, சரியான திட்டமிடல் இன்மையினாலே பாரிய வெள்ளப்பெருக்கள் பல வருடங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இதனாலே, அஹ், பல அழிவுகளை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது செயற்கையாக மனிதர்களால் ஏற்பட்ட இந்த திட்டங்களினாலே மனித வாழ்வுக்கு எதிரான அழிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏழாவது. எட்டாவது வந்து நூற்றுக்கணக்கான பனை மரங்களும் தென்னை மரங்களும் பயன் தரும் மரங்களும் எவ்வித அனுமதியுமின்றி தங்களுடைய சுய, அஹ், திட்டத்திற்காக, இந்த மக்களை அழிக்கின்ற திட்டத்திற்காக இந்த மரங்கள் அழிக்கப்பட்டதினாலே மக்களின் வாழ்வின் காப்பரன்களாக இருந்த, அஹ், இந்த நிலை, இந்த மரங்கள் அழிக்கப்பட்டதினாலே மக்கள் மிகவும் மீள முடியாத துன்பங்களும் கஷ்டங்களுக்கும் தள்ளப்பட்டுள்ளனர். ஒன்பதாவது, பல நூற்றாண்டுகளாக பாவித்து வந்த பல குடிநீர் கிணறுகள் மாசுபட தொடங்கியுள்ளது. உதாரணத்துக்கு கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் வாழுகின்ற மக்களுடைய கிணறுகள். மக்களின் நலமான வாழ்வு, எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வு பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் பாதிக்கப்பட்டு பட்டுள்ளது, பாதிப்படைகின்றது. மின் காற்றாடியினால் ஏற்படும் சத்தத்தினாலும் இறைச்சினாலும் அதிர்வினாலும் மக்கள் பலர் நோயாளர்களாக மாறி வருகின்றார்கள். ஒன்பதாவது. பத்தாவது, வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற காலத்துக்கு காலம் வருகின்ற பறவைகளுடைய வருகை குறைவடைந்து கொண்டு போகின்றது. அத்தோடு வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பறவைகளுடைய நடமாட்டங்களும் உள்நாட்டில் இருக்கின்ற பறவைகளுடைய நடமாட்டங்களும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு இனப்பெருக்கமும் பாதிப்படைந்துள்ளது. இந்த பத்துக்களை நான் எடுத்து பத்து விடயங்களை எடுத்து சொன்ன பொழுது முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவற்றை எல்லாம் நிவர்த்தி செய்த பின்னர் ஏனைய விடயங்களை பற்றி பேசலாம்னு அந்த இடத்துல, அஹ், இலங்கை மின்சார சபையினுடைய சேர்மன் எங்களுக்கு வாக்களித்தார். அணை அதனால் இதுவரை அது செய்யப்படவில்லை.
We are currently at the Thambapanni wind farm area, where the Ceylon Electricity Board constructed thirty wind turbines along a twelve kilometer stretch. This was the first wind project that was uh, initiated in the Mannar Island. So according to community, one of the biggest issues that the community bring out is the unprecedented flooding that happened in the recent years, particularly after the wind turbines were constructed.
Uh, according to community, and what they say is, when the wind farm, wind, uh, turbines were constructed, a cement structure was, uh, erected twelve feet below that connected, that connects all these thirty, uh, wind turbines, which have disrupted the traditional groundwater flow. This has resulted in creating an unprecedented flooding in the Mannar Island. Last year, in twenty twenty-four, particularly in December, this flooding lasted for more than three, year, three months, and the flood, flood waters reached almost four feet, four to five feet in some people's houses. As a response for this, the Ceylon Electricity Board, along with the state, uh, to mitigate this, built a canal system, a few canals along this twelve kilometer line. These canals, the hope of these canals is that these canals will take those waters now clogged inland to the sea. Unfortunately, Mannar lies below sea level. Hence, even though these canals are created, the water do not reach the sea, as you can see. Hence, this is not a good remedy for the issue, and the issue of flooding yet exists and is currently one of the biggest concerns and one of the biggest issues that the community have brought up, uh, to many authorities, uh, and have not received uh, a sufficient answer for.
Mannar මාළු නෙමෙයි, මාළු නෑ. මේවා ට්‍රින්කෝ වලින් අල්ලපු. මේක මඩකලපු එක. මේක විතරයිලු මේ මන්නාරම මාළු.
இப்போ நான் இருபத்தஞ்சி வருஷமா எந்த அனுபவத்தில் நான் சொல்றேன்னு சொன்னால், அதாவது தாழ்வாடு பேசால நடுக்குடா அங்கால சைடில் வந்து கரவலை மீனுக்கு கரவலை வளைக்கிறதுக்கு ஐயாயிரம் கிலோ பத்தாயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ மீன் படும். நானும் போய் வாகனத்தை கொண்டு நாங்களும் இரவு இரவாக மீன் அடித்து கொண்டு இருந்தோம் நாங்கள். ஆனால் அந்த மீன் வந்து இப்போ காத்தால வந்த பிறகு அந்த கரவலை வளைக்கிற சமாடிமாருக்கு அந்த மீன் இல்லை. அவங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் வச்சு அவங்களும் நாள் முழுக்க கஷ்டப்பட்டு அந்த கரவலை வளைச்சி மீன் பிடிக்கிற இடத்துல இப்போ அதாவது நூற்றுக்கு ஒரு ஒரு வீதம் கூடி அவங்களுக்கு அந்த தொழிற்பாடு இல்லை.
அதால அந்த அதிர்வுனால அந்த கரையை ஒதுங்குற மீன்கள் வந்து கரையை ஒதுங்குது இல்லை. நில அதிர்வுகள், சத்தங்கள், அந்த இதுனால கரையை ஒதுங்குற மீன்கள் வந்து அந்த கரையை மீன் இல்லை. ஓ அப்படிப்பட்ட மீன்கள் வந்து இப்போ வந்து அந்த காத்தாலைக்கு பிறகு வந்து அந்த ஒரு அதுல கொஞ்சம் மூன்றா பிரிச்ச ஒரு பங்கு கூடி மீன் இல்லை. அதால வந்து நாங்க இப்ப இந்த மீன் குறைவால வந்து நாங்க இப்ப இப்ப கரவலை மீனை சரி நாங்க மண்ணால் எடுத்து வித்து கொண்டு இருந்தோம். இப்ப மீன்கள் இல்லாதால வெளி மாவட்டங்கள்ல இருந்து மீன் எடுத்துட்டு வரோம். கொழும்புக்கு போய் கொழும்பு மார்க்கெட்ல மீன் எடுத்து விற்க வேண்டிய கட்டமா போகுது.
இங்க இருக்கிற மீன்
இல்லாம இப்ப மீன் பிடிக்கிற கட்டத்துல இல்லாம லட்சக்கணக்கில் மன்னார் மாவட்டத்தில் தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஊர்லயும் கிராமங்கள்லயும் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த இந்த அதிர்வுனால தொழில்கள் இல்லாத காரணத்தினால் நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கு சென்று மீன்கள் எடுத்துக்கொண்டு இங்க நாங்க வியாபாரம் பண்ணி கொண்டோம்.
மீனவர் சமூகம் எத்தனை குடும்பங்கள் கிட்டத்தட்ட மீன் மீன் பிடிக்கிறதுல இருந்து மட்டும் இருக்கு?
அது மீன் பொ நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வந்து இங்க மீனவர்கள் தான் கூட. ஓ மன்னார் மாவட்டம் பொறுத்த வரைக்கும்.
காற்றாலையால நேரடியா மீனவர்களுக்கு பாதி. வேற என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு மீனவர்கள்?
மண் தடுப்புகள், மண் அதிர்வுகள், இப்போ அதால வந்து இப்ப தீமை தீமையை நடக்கிறக்காண்டி தான் வந்து மக்கள் வந்து இவ்வளவு போராட்டம் பண்றாங்க.
ம்.
இப்ப வாழ்வாதாரத்துக்கு வந்து வந்து சொன்னா அந்த இதுகள் பெருக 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 தொழில் இதுகள் குறைய குறைய மக்கள் வந்து பசியும் பட்டினியை தான் எதிர்நோக்கிறார்கள். அதுக்காண்டி தான் ஆரம்பத்திலேயே இதை தடை நிறுத்துறதுக்காண்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள்.
இப்ப இந்த மீன் பிடிக்கிறது இப்ப லாபம் இல்ல, செலவு கூடன்னு சொல்லி வேற வேற தொழில்களுக்கு வைத்தாக்களும் இருக்கா? இதை விட்டுட்டு இப்ப இல்லாட்டி
ஓ இப்ப அண்டாண்டாடு கடலை நம்பி இருக்க எங்களுக்கு வந்து கடல் தொழில வருமானம் இல்லாத காரணத்தினால் வேற கூலி வேலைக்கு போய் கொண்டிருக்காங்க. இதை என்னன்னு சொன்னா இப்படியாப்பட்ட காரணங்களால் தான் மீன்கள் குறைகிறது காரணங்கள் தான் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காத்தாலே, ஒரு பக்கம் இந்தியா டோலர். அப்ப ரெண்டு இந்தியா டோலர்காரன் வந்து கடல்ல இருக்க மீன் அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போறான். இந்த காத்தால அதுவால வந்து கடல் தொழிலாளருக்கு மீன் இல்லை. அப்ப என்ன செய்வாங்க, சராசரி அண்டைக்கு உழைக்கிறவர்கள் வந்து அவங்களோட வருமானத்தை குடும்பத்தையும் பார்க்கறக்காண்டி ஏதோ நாள் கூலியோ நாள் வேலைக்கு போய் தான் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்காங்க.
The ongoing protests led by fisherfolk, farmers, youth, and civil society are not against development itself. Rather, they are a call for development that respects land, water, and communities. The people of Mannar insist that renewable energy and economic growth cannot come at the cost of displacement, ecological destruction, and the denial of community rights. Their struggle reflects a broader question that Sri Lanka must confront. What kind of development do we want? And who is it really for?